என் இனிய தமிழ் மக்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். என் குருநாதர் வேதாத்ரி மகரிஷியின் அவர்களின் நல்ல ஆசியுடன் இன்று Thirumanthiram மாலையில் தொடர்ச்சியாக கர்ப்பகிரிகை என்ற தலைப்பில், அது ரெண்டாம் தந்திரத்தில் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற விஷயங்களை பற்றி திருமூலர் என்ன பாடியிருக்காரு என்ற ஒரு பாடல் எடுத்து பார்ப்போம். தாய் தந்தையரின் உறவால் கர்ப்பம் உண்டாகிறது. அந்த கர்ப்பப்பையில் இருக்கும் சிசு படிப்படியாக வளர்ந்து பத்து மாதத்தில் ஒரு முழு குழந்தையாக வருகிறது. ஒரு முழு குழந்தையாக ஆரோக்கியமாக இந்த உலகத்துக்கு வருகிறது என்றால், இப்போ நான் சொல்ல போகிற இந்த பாட்டிலிருந்து சொல்ல போகிற எல்லா அம்சங்களும் பொருந்தி இருக்க வேண்டும். இதை பொருத்துபவர் இறைவன் என்று இந்த பாடலை சொல்லுகிறார் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு பாடலில் பல விஷயம் அடங்கியிருக்குதுங்க. சிலவற்றை கேட்டிருக்கலாம் நீங்கள், சிலவற்றை கேட்டிருக்க முடியாது. முன் சென்ற பல பேச்சுகளில் என்னுடைய சொற்பொழிவில் சிலவற்றை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ அதை பற்றி கொஞ்சம் ஆழ ஆழமாக நம்ம பார்ப்போம். Thirumanthiram த்தை பற்றி பேசுறது அளவே கிடையாது. அது என்னென்னா எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். ஆற்று மணலில் வந்து தோண்ட தோண்ட தண்ணி வர்ற மாதிரி இங்கே Thirumanthiram பாடலை ஒரு பாடலை பார்த்தோம்னா அது என்னென்னா அடுத்த பாடலுக்கு எங்கேயோ கொண்டு சேரும். அப்படியே இன்னும் அந்த பாடலுக்கு ஒரு கருத்து இன்னொரு பாடல் கொண்டு சேரும். இப்படி சுற்றி சுற்றி வரும். அதனால் ஒரு விஷயம் வந்து ஒரு பாடலை புரிஞ்சிக்க முடியலன்னா அதே பா பொற கருத்துள்ள விஷயத்த இன்னொரு பாடலை வேறு விதமாக சொல்லியிருப்பார். ஸோ அங்கே புரிய வாய்ப்பு இருக்குது. அது என் அனுபவத்தில் பார்த்தேன். இந்த இப்போ நான் சொல்லப்படுகிற சில விஷயங்கள் ஏற்கனவே பல பாடலை பாடியிருக்கார், ஆனால் தனித்தனியாக இருக்கும். அதாவது தலைப்புக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவார்.
இப்போ என்ன சொல்லியிருக்கார் இந்த பாட்டில் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பாக பாழ இந்த பாட்டு எப்படி அமைத்திரு அமைக்க அமைத்திருக்காருன்னா, போகின்ற எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் மூழ்கின்ற முத்தனும் ஒன்பது வாய்தலும் நாகமும் எட்டுடன் நாலு புரவியும் பாகன் விடான் எனில் பன்றியுமாமே என்று சொல்லுகிறார். இப்போ ஆழமாக ஒவ்வொரு வரியும் பார்ப்போம். போகின்ற எட்டும், அதாவது ஏன் போகின்ற எட்டுன்னு சொல்றாருன்னா, உடல் தளர்ந்தா என்ன ஆகும்? கடைசி காலத்தில் நம்ம உடம்பு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கோம். காது சரியாக கேட்காது, கண்ணு தெரியாது, சரியாக தெரியாது, மூளை சரியாக விளங் விளங்காது. மூளை சரியாக விளங்கலைன்னா ஒரு பொருளை பற்றி சிந்தனை பண்ண முடியாது, அதை பகுத்தறிய முடியாது, சாப்பிட்றதுக்கு முடியாது, நல்லா டேஸ்ட்டாக கூட இருக்க முடியாது, இருக்காது. மூளை சரியாக வேலையா வேலையும் செய்யாது. அதனால் புத்தி என்ற ஒரு பகுத்தறிவு உள்ள பகுத்து பிரிக்கின்ற அந்த அறிவு நமக்கு வராது. இதெல்லாம் வந்து கடைசி காலத்தில் நம்மளை விட்டு ஒவ்வொன்றா போகும். அது நிரந்தரமாக நம்ம உடம்புல இருக்கிறதில்ல. முதல்ல வருது, ஆனால் கடைசியில் போயிடும். அதே போல் மற்ற விஷயங்களும் போகும், அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ அதனால தான் போகின்ற எட்டும், நிலையாக இல்லாததான் போகின்ற எட்டும். அப்புறம் உள்ள என்னென்ன புகுந்திருக்குது பிறக்கும் பொழுது, புகுகின்ற பத்து எட்டும். ஏன்னா பத்து பத்து எட்டும்னா பத்து அப்புறம் எட்டு, பத்து வகையான விஷயங்கள், அப்புறம் எட்டு வகையான குணங்கள். பத்து என்றால் பத்து வாயுக்கள், எட்டு என்பது எட்டு குணங்கள். இதெல்லாம் நமக்குள்ள சேர்ந்துருது. இந்த பத்து எட்டில் பத்து வாயு பற்றி முன்னாடி பார்ப்போம். நம்ம உடம்புல வந்து பிராணன் மட்டும் இயங்கி வரல, அது இல்லாமல் இந்த பத்து வாயுவில் பிராணன் என்பது முதல் தரமான வாயு. அதுதான் இருதயத்தை இயக்கக்கூடியது. மூச்சுக்காற்று உள்ளேயும் வெளியும் போயிட்டு வருது இல்லையா, அதான். வெளியே இருக்கும் பொழுது அது காற்று, மூக்கு வழியாக உள்ளே போகும்போது அது பிராணனாக மாறிடும். இந்த பார பிராணனுடைய கிளைகள் என்று சொன்னால் மற்ற ஒன்பது இருக்குது. அதற்கு பேர் என்னன்னா பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இந்த பிராணா, சமானா, அபானா, உதானா, விதானா, வியானா இந்த ஐந்து வாயுக்களும் மேல்தரமான வாயுக்கள். நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்பது சற்று கீழ்த்தரமான வாயுக்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை இருக்குது. இந்த பிராணனுடைய பத்து தொழில்களையும், அதாவது வெவ்வேறு விதமாக பேராக இருக்குது இல்லையா, அதை இன்னொரு பாடலில் பார்ப்போம். அதை நல்ல முறையில் விளக்குறேன். ஏன்னா இப்போ அதை பற்றி பேசியிருப்போனா ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த தனஞ்சயன் வாயுவை பற்றி தனியாக பாடல் எழுதியிருக்கார். அதனால தான் இது இப்போ இதில் சொல்ல ஆரம்பித்தா அப்புறம் மற்றதெல்லாம் முடிக்க முடியாது.
இந்த பத்து வாயுக்களும் நம்ம உடம்புக்குள்ளே புகுந்துருக்குது. அப்புறம் எட்டு குணங்கள். எட்டு குணங்கள் என்னென்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், தம்பம் அண்டு அகங்காரம். இந்த எட்டு குணங்களும் பத்து வாயுக்களும் அதான் சேர்த்து புகுகின்ற பத்து எட்டும். இது நம்ம உடம்புல ஒரு மனிதனாக ஒரு குழந்தையாக வடிவெடுக்கும் பொழுது உள்ளே புகுந்துருது. ஆனால் உடனா அது உடனே வேலை செய்யறதில்லை. தகுந்த காலம் வரலும் இவை காத்திருக்கும். ஒரு குழந்தையை பார்த்து அதை பற்றி நம்ம சொல்ல முடியுமா? காம வரி கு பிடிச்ச குழந்தைன்னு சொல்ல முடியுங்களா? இந்த குழந்தையை பார்த்து குரோதம் சொல்ல முடியுமா? இது குரோதத்தன்மை உள்ளது, அகங்காரம் பிடிச்ச அலையுது அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை. ஆனால் அதில் வயது வரும் பொழுது நல்லா தகுந்த காலத்தில் அவருடைய குணத்தை காமிப்பாங்க. எல்லாத்துக்கும் எல்லா குணமும் சரியாக அமையறதில்லை. ஒன்று மிகைப்பட்டிருக்கும், ஒன்று தாழ்ந்து பட் தாழ் தாழ்த்தப்பட்டிருக்கும். அது அவர்களுடைய அந்த இயற்கையான குணம். சாத்விக குணம் உள்ளவர்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கும். தாமச குணம், ராசசிக குணம் உள்ளவங்களுக்கெல்லாம் இது அதிகமாக இருக்கும். இப்போ ராவணன் என்று சொல்லக்கிற சொல்லப்படுகிற அந்த அரசனுக்கு, பேரரசனுக்கு, சிவனுடைய அருள் பெற்ற அரசனுக்கு பத்து தலைகள். அந்த பத்து தலைகளும் இந்த இதில் எட்டு குணங்கள் சொல்லியிருக்குது. அதில் இன்னும் ரெண்டு குணத்தை சேர்த்து பத்து குணங்கள் பொருந்திய பத்து தலை ராவணன். அதெல்லாம் ஒழிக்கணும். அதை ஒழிக்கிறதுக்கு தான் ராமர் வந்து அவனோட வதம் புரிந்து கடைசியில் இந்த பத்தும் அவனிடமிருந்து விலக விலக்கப்பட்டு கடைசியில் இறை இறைவனடி சேர்றார். ஆச்சா, இப்போ இந்த முதவரியில் என்ன பார்த்தோன்னா எட் எட்டு அதாவது என்ன சொல்கிறோம், சுவை, ஒளி, சப்தம், காற்று, நுகர்தல், அப்புறம் மனது, புத்தி, அகங்காரம். Taste, light, sound, air, smell, mind, புத்தி, அகங்காரம். இது இதை இதை வந்து முன்னாடியே அந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் இது வரதை நம்ம பார்த்துருக்கோம்.
அடுத்தது புகுகின்ற பத்தெட்டும், அதுவும் பார்த்தோம். பத்து வாயுவும் எட்டு குணங்களும். அடுத்தது மூழ்கின்ற முத்தனும். இங்கே முத்தன் என்பது ஆத்மா. நம்ம உடம்புல ஆத்மா இருக்குது, அது எல்லாத்துக்கும் மேலே இருக்குது. இங்கே சொன்னோம்ல, அதுக்கு மேலே ஆத்மா இயங்குது. என்ன ஆத்மா வந்து அதற்கு முடிவே கிடையாது. ஆத்மா ஒரு பொ உடம்பிலிருந்து இன்னொரு உடம்புக்கு போய்கிட்டே தான் இருக்கும், அதற்கு அழிவு என்பதே கிடையாது. ஸோ மூழ்கின்ற முத்தனும் அதான் ஆத்மா. ஒன்பது வாயுதளம், நம்ம உடம்புல ஒன்பது வாய் இருக்குது, நைன் கேட்ஸ். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்னன்னா, கண்ணு இரண்டு, நாசித்துவாரம் ரெண்டு, காது இரண்டு, வாயு ஒன்று, அப்புறம் கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளை ரெண்டு. அதனால் மொத்தம் ஒன்பது வாயு, ஒன்பது வாசல். இது இல்லாமல் பத்தாவது வாசல் என்பது தான் அந்த சகசத்தலம். அது இந்த பாட்டில் இதை சொல்லலை. ஆச்சா. அப்புறம் நாகமும், நாகங்கிறது இங்கே குண்டலினி சக்தி. குண்டலினி சக்தி எங்கே அமைச்சிருக்காரு? இந்த அடிப்படையான ஆதாரம், மூலாதாரம் என்று சொல்லப்படுகிற அந்த மூலாதாரத்தில் அங்கே பர்மனண்ட்டாக அமைச்சிட்டார். அதை தட்டி எழுப்பி சகசரத்தை கொண்டு போகிறவங்களுக்கு ஆன்மீக பலம் வரும். அது செய்யாதவங்களுக்கு அது அப்படியே அங்கேயே இருந்து அது கடைசியில் அது சாகும் வரை இருக்கும். ஸோ அவர்கள் சிற்றின்பத்திலேயே வாழ்ந்து இறந்து விடுவார்கள். அந்த மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி சக்தியினுடைய பெருமையை உணர்ந்தவர்கள் அதை மேலே எழு எழு சென்று எழு செலுத்தி அந்த சகசர தலத்தை கொண்டு வந்து விட்டால் அவர்களுக்கு ஆன்மீக பலம் வளரும். அதுதான் நாகமும். அப்புறம் எட்டுடன் நாலு புரவியும், எட்டுடன் நாலு புரவியும். ஓகே, இது எப்படின்னா, இப்போது நம்ம பிராணம் பிராணசக்தி இருக்கு இல்லையா, மூச்சு வாங்குறோம்ல, இந்த பிராணசக்தி வந்து எவ்வளோ தூரம் பயணம் செய்யுது அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்படுகிறது. அதாவது எட்டு நாலு, எட்டும் நாலும், எட்டு விரல் கடை அளவு கீழ் நோக்கி எங்கே த்ரோட்டு சக்கரம், இந்த இந்த தொண்டை சக்கரம் இருக்குல்ல, தொண்டையிலேருந்து எட்டு விரற்கடை கீழ் நோக்கி செல்லுதான். அதாவது அங்கே தான் இருதயத்தானம் இருக்குது, அநாகத சக்கரம் இருக்கு இல்லையா, அதில் இருதயம் இருக்குது லெஃப்ட் சைடு, இடது பக்கம் இரு இந்த அநாகத சக்கரத்துக்கும் இடது பக்கம் இந்த இருதயம் இயங்கி வர்றதுனால அந்த தூரம் வந்து எட்டு விரற்கடை. அப்புறம் அதே அந்த தொண்டை சக்கரம் அதற்கு மேலே ஒரு நாலு விரற்கடை தூரத்தில் மேல் நோக்கி சென்றால் இது எது வரலும் போகுது, மூக்கு வரலும் போகுது, ரைட்? ஸோ மூக்கு வழியாக தான் காற்று வெளியே போயிட்டு வருது. அதனால் ஒன்றும் இல்லை, இந்த தொண்டைக்கும் இருதயத்துக்கும் உள்ள தூரத்தையும் தொண்டைக்கும் இந்த மூக்குக்கு உள்ள தூரத்தையும் சொல்கிறார், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த பிராணிக் எனர்ஜி நம்ம மூச்சு வாங்குறோம்ல, அது மூக்கு வழியாக போய் தொண்டை வழியாக போய் இறுதி வரலும் போகுது. அதுக்கு தான் இது அந்த படி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? எட்டுடன் நாலு புரவியும். புரவிங்கிறது குதிரை. குதிரை எவ்வளோ வேகமாக போகுதோ அந்த அளவுக்கு இந்த பிராணிக் எனர்ஜியும் வேகமாக போகுது அப்படிங்கிறது தான் புரவி புரவியும் என்று சொன்னார். எட்டுடன் நாலு புரவியும் என்று சொன்னார். அப்ப கடைசி வரி, பாகன் விடா எனில். பாகன் என்பது இங்கே சிவபெருமான் இறைவன். விடா எனில், அதாவது இந்த விஷயத்தில் இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் நம்ம உடம்புல அவர் வந்து சரியானபடி அமைக்கலைன்னா இந்த உடம்பு எதுக்கு சமானம்? பன்றிக்கு சமானம் என்று சொல்லுகிறார். பாகன் விடா எனில் பன்றியுமாமே. என்ன பன்றி எவ்வளோ இந்த அனிமல்லையே ரொம்ப கீழ்த்தரமான, ஒன் ஆஃப் the கீழ்த்தரமான அனிமல். அதாவது ஏன்னா மலத்தை சாப்பிடக்கூடியது இல்லையா, அதனால் அதுக்கு யாரும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு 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 பிராணிக்கு சமமான உடம்பு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இத்தனை பொருளும் நம்ம உடம்புல இல்லைன்னா. ஸோ அதான் இன்னொரு தடவை இந்த பாட்டை பா சொல்கிறேன். போகின்ற எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் மூழ்கின்ற முத்தனும் ஒன்பது வாய்தலும் நாகமும் எட்டுடன் நாடு புரவியும் பாகன் விடாயெனில் பன்றியுமாமே என்று சொல்கிறான். ஸோ ஒரு ப ஒரு பாட்டில் இவ்வளோ விஷயம் இருக்குது. என்ன என்னன்னா இந்த ஆண் பெண் உறவு கூட்டுறவால் இதெல்லாம் இந்த கருவில் அமைக்கலைன்னா அந்த பிறப்பு வந்து இழிப்பிறப்பாகும், இழிவு நிறைந்த பிறப்பாகும் என்று சுல சுக்கிர ஒரு சுரு சுருக்கமாக சொல்கிறார். சரி, இப்படி இது வந்து நமக்கு இப்போ இப்போ ஒரு வைத்தியரை இந்த மாடர்ன், அதாவது மாடர்ன் டாக்டர்ஸ் இப்போ அவங்கள கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த தத்துவங்கள், இந்த ஆகம விஷயங்கள் இதெல்லாம் சொல் இதெல்லாம் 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 சொல்லுதுன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு பத்து வாய்வு இருக்கிற என்ன தெரிய போகுது? அவங்க என்ன பார்க்கவா போகிறாங்க? பார்க்க முடியாது. எல்லாத்துக்கும் தெரியும், மனதிற்கும் தெரியும், மூக்கு வந்து மூச்சு விடுறது தெரியும், வாய் பேசுறது தெரியும், சுவைக்கிறது வாயினால தான், கண்ணு பார்க்குது, இதெல்லாம் அவங்க ஒத்துக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி இருபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் உடம்பில் இருக்குது, நான் அவங்க பார்க்கக்கூடிய நரம்பு தான். ஆனால் சூட்சம நாடி என்று சொல்லப்படுகிற நாடிகள்லாம் அவங்க பார்க்க முடியாது. அதே போல் பத்து வாயுவெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. காற்று உள்ளே போகுதா அது தெரியும், இருதயம் துடி துடிக்குதா அது தெரியும். ஸோ அதை ஒத்துக்குவாங்க. அதனால் இந்த யோகிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் சற்று மாறுபட்டு இருக்கும். அதை தான் நம்ம கற்றுக்கிட்டு வரோம், புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கு இந்த பாடலோடு முடிச்சுக்கொள்வோம். அடுத்தது இந்த பத்து வா அடுத்த வாரம் இந்த பத்து வாயுவை பற்றியும் தனியாக நான் நல்லா விளக்குறேன். ஏன்னா அந்த ஒரு பேச்சில் வந்து முப்பத்தாறு தத்துவங்களையும் சொல்லும் பொழுது இந்த போகின்ற எட்டும் என்ற அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். எப்படி ஒன்றுக்கு ஒன்று, அதாவது என்ன சொல்கிறது, இந்த முப்பத்தாறு தத்துவங்களில் எப்படி பிரிக்கணும்? அதாவது கண்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, இப்படிலாம் பார்த்தோம். அதில் வருதுங்களே, அதாவது பஞ்சபூதங்கள் மண், நீர், காற்று, தீ, ஆகாயம். அதை முறைப்படி சொன்னால் மண், நீர், தீ, காற்று, ஆகாயம், அது பஞ்சபூதங்கள். தன்மாத்திரை என்பது அஞ்சு, சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம். அப்புறம் கண்மேந்திரியங்கிறது ஐந்து, வாக்கு, பாதம், கை, எருவாய், கருவாய். ஞானேந்திரியம் என்பது செவி, கண், மூக்கு, நாக்கு, மெய். அந்த கரணம் என்பது மனம், அகங்காரம், புத்தி, சித்தம். இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு மேலே வித்யா தத்துவம் ஏழு, புருடன், அகாரம், அகாரம் இல்லை அராகம், வித்தை, கலை, நியதி, காலம், மாயை. கடைசியாக இன்னும் ரெண்டு இருக்குது, இல்லை இன்னும் ஐந்து தான் இருக்குது. சிவத்தத்துவம்னு சொல்கிறது ஐந்து, சுத்த வித்தை, ஈஸ்வரம், சாதாக்கியம், விந்து, நாதம். இந்த நாதம்ங்கிறது முப்பத்தாறு தத்துவத்தில் கடைசியில் மேல்நிலையில் இருக்குது. இந்த முப்பத்தாறு தத்துவத்தை கடந்தவர்கள் மிக மகா யோகியாக திகழ்வார்கள் என்று நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் புறக்கருவிகள் அறுபதும் பார்த்தோம். அது அதிகமாக நான் விளக்கமாக சொல்லலை, ஆனால் புறக்கருவிகள் அறுபது அறுபது இருக்குதுங்கிறது நம்ம நம்மளுடைய சொல்லியிருக்கேன். அகக்கருவிகள் முப்பத்தி ஆறு, ஆக மொத்தம் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் வச்சுங்களா. இப்போது அடுத்த வகுப்பில் இன்னும் என்ன பார்க்கலையோ அதை மட்டும் பார்ப்போம். அதாவது ஒம்பது பத்து வாயுக்களையும் பார்க்கலாம். அதில் கொஞ்சம் முக்கியமான விஷயம்லாம் அதில் இருக்குது. அதுக்குள்ள பாடல் வந்து இருக்குது, அதை நான் மூன்றாம் தந்தத்தில் வருது, அதுலேருந்து எடுத்து நம்ம சற்று விளக்கமாக பார்க்கலாம். ஸோ இன்றோடு இந்த பேச்சை முடித்து முடித்துக் கொள்கிறேன். இதை கேட்பதற்கு என் நன்றி தெரிவித்துக்கொண்டு வாழ்க வளமுடன் என்று சொல்லிக்கொண்டு இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.